காவியா, என்ன சாப்பிட போறீங்க இன்னைக்கு?
டாடி.
ஆ?
மம்மி.
லெக் பீஸா? யாரும்மா வாங்கி கொடுத்தா?
எலும்பு.
எலும்பா? பிடிக்குமா?
பிடிக்கும்.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷலா? நல்லா இல்லையா? தா. ஏன் அழுவீங்களா?
அழுவ.
அதை எடுத்து காமிங்க. எங்க ட்ரெஸ்ஸில் வைக்கக்கூடாது. சுடுதா? ம். காவியா, நல்லா இருக்கா? என்னது கையில் பேப்பர் பிடிச்சிருக்கியா காவியா?
பிடிக்க தெரியலம்மா.
ம், அம்மா பிச்சு போட்டம்மா. காவியா, நல்லா இருக்கா? ஆ, சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பிடிக்குமா?
காவியா, எல்லாத்துக்கும் பாய் சொல்லுங்க.
பாய்.
ம், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. ஆ, சரி.